ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இரண்டு பேருக்கும் இடையே நடைபெறுகின்ற இல்லறத்தின் உரையாடலை கூட அழகாக தன்னுடைய பாடலில் தேன் தமிழில் தன்னுடைய எதுகை மோனை நயத்தால் இப்படி பதிவு செய்கிறார். வரும்படி வீரப்படி நான் தரும்படி வாக்களித்தபடி கணக்கல் திங்கள் தோறும் கரம்படி வீதித்தமிழ் கழகத்தார்கள் கடைப்பிடியே மிதிக்கும் முன்னர் எண்ணி வைத்தார். பெரும்படியாய் செய்ததுண்டு படிக்கணக்கை பேசிவிட்டாய் கண்டபடி. அப்படியா, அறியாதபடியாய் சொன்னேன். நம் தமிழர் படிப்படியாய் முன்னேற்றத்தை எப்படியாயினும் பெற்றிடுவாராயின் நம் மக்கள் இப்படியே கீழ்ப்படியில் இரார்கள் என்றோ. மெய்ப்படி அறிஞரின் சொற்படி நடந்தால் மேற்படி செப்பு மேற்படியாய் செப்படி வித்தை பிறக்கும். எப்படிக்கும் முதற்படியாய் தமிழ் படிக்க வேண்டும் என்று கணவன் மனைவிக்கும் இடையே நடைபெற்ற உரையாடலில் கூட தமிழ்தான் முதன்மையாக படிக்க வேண்டும் என்று ஆகச் சிறந்த தத்துவத்தை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டிச் சென்றவர் நம்முடைய பாரதிதாசன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.